ஹாய் உதய தம்பி, வாங்க, வணக்கம், welcome. உதய தம்பி சாப்பிட்டாச்சா?
எடுத்து பெத்தாயே
முதல் லைக் தான். Thank you thank you தம்பி.
புத்தி பத்து.
சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? சோபமா யாசினா வாருங்கள் வாருங்கள். நீங்களே சாமி கும்பிட்டீங்களா? நான் சாமி கும்பிட்டேன். இன்னைக்கு மூணாவது வாரம். Thank you. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? எங்க வீட்டு விரதம் ப படையல் பாருங்க. ஆஹ் அப்பளம், உளுந்த வடை. ஆஹ் விரதம் விட்டுச்சு, அதுக்காக இதில் நாங்கள் எப்பவுமே படையலில் தான் சாப்பாடு பிசைஞ்சு விரதம் விடுவோம், அதுக்காக தான். ஆஹ் அது வந்து கூட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா கேசரி. நேற்று ஏன் பாதியில் போயிட்டேன், யாரும் வரல, அதனால கட் பண்ணிட்டு போயிட்டேன்டா. சூப்பர். எல்லாரும் சாமி கும்பிட்டுங்க. எல்லாருக்கும் தான் நான் வேண்டியிருக்கேன். ஹாய் உதய், சாப்பிட்டாச்சா அப்படிங்கிறாங்க யாசனா. இப்போதான் விரதம் முடிச்சேன். சாமி தெரியுதுங்களா? சோபாமா சவுண்ட் விடாதீங்க. பெருமாள் சாமி மேல இருக்காங்க. இவங்க பிள்ளையார். எங்க வீட்டு பூஜார் அப்படிதான். உதய் தம்பி நீங்க சாப்பிட்டீங்களா? யாஸ்மின் அண்ணா சாப்பிட்டீங்களா? கேசரி ஆமா, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணேன் தெரியுமா அண்ணா. யாருமே இல்லை, நானுமே ரொம்ப நேரம் வெயிட் பண்ணேன்னா. யாஸ்மின் அண்ணா அந்த சேனல்ல லைவ் போட்டு வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறம் சரி ஓகே இதுல போடலான்ட்டு இதுல போட்டேன், யாருமே வரல பண்ணேன். அண்ணா சரி எல்லாருமே பிஸியா இருக்காங்கன்னு நினைச்சு நான் போயிட்டேன். சாரி அண்ணா. அதான் பிஸியா ஆளை காணோம். ஆ இன்னைக்குமே நான் சரி ஓகே கொஞ்ச நேரம் போடுவோம், யாரும் வந்தா பேசுவோம் அப்படின்னு தான் போட்டேன். ஏன்னா எல்லாம் அந்த விரதத்துக்கு இன்னைக்கு மூணாவது வாரம் நல்லா கொஞ்சம் எல்லாம் பிஸியா இருந்ததுனால நானும் ஓகே எல்லாம் பிஸியா இருப்பாங்கன்னு விட்டேன். நானு. நான் என்ன பண்றது, யாருமே வரல, அதனால ஓடிட்டேன் நான். எல்லாருமே பிஸி, அதனாலதான் சரி ஓகே எல்லாருமே கொஞ்சம் ஒர்க் பிஸியா இருக்காங்க அப்படின்னு ரெண்டு சேனல் நோட் பண்ணேன். நான் ரெண்டு சேனலுமே லைவ் போட்டேன் தெரியுமா? ரெண்டு சேனலுமே லைவ் போட்டேன் நான். நிஜமா நம்புங்க. சரி வாங்க சாமி கும்பிடுங்க, அழாதீங்க, சாமி கும்பிடுங்க வாங்க, சாமி கும்பிடுங்க. இந்த வச்சிருக்கேன், சாமி கும்பிடுங்க.
உங்க உங்களை தான் அக்கா சொன்னேன், நீங்க பிஸியா? ஐயோ நான் பிஸி இல்லை தம்பி, நான் பிஸி இல்லை. இன்னைக்கு நான் கொஞ்சம் பிஸி தான். ஏன்னா நான் வந்து சமையல் பண்ணதுனால நான் கொஞ்சம் பிஸியா, நான் வெட்டி தான். இன்னைக்கு நான் பிஸி தான். இருங்க இருங்க, அந்த நான் போயிட்டு ஆ இன்னைக்கு நான் பிஸி தான், ஒத்துக்கிறேன். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? எங்க வீட்டுல ஒரே சாம்பிராணி புகையா இருக்குப்பா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்னும் ஏதாச்சும் ஸ்பெஷல் பண்ணலாமான்னு தான் பார்த்தேன். சரி ஓகே, டைம் ஆயிடுச்சு. சரி ரைட்டு, இதோட போதும் முடிச்சுக்கலான்ட்டு முடிச்சுக்கிட்டேன். ஒரே புகை மூட்டமா இருக்கும், ஒரே புகை மூட்டமா இருக்குல்ல. சாயப்பா காப்பாத்துங்க எல்லாரும். இருக்கட்டும் இருக்கட்டும். இந்த சாமி கும்பிடுங்க, கும்பிடுங்க கும்பிடுங்க.
சுட்டுடே
சோபா ஹலோ சார், சவுண்ட் விட்டுட்டே இருக்காதீங்க, எழுந்திரிக்க முதல்ல. சாமி கீழே இருக்கு, உட்காரு உட்காரு உட்காரு. சாப்பிடு. நீங்கள் சாப்பிட்டாச்சாக்கல்ல? சாப்பிடணும், யாருமே தான் சாப்பிடணும். வணக்கம் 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 சங்க தலைவி தங்கைமா, welcome welcome. Soban தம்பி வணக்கம். அச்சிச்சோ சோபன் தம்பிக்கு வணக்கம். பாத்தீங்களா சோபன், உனக்கு பாரு அண்ணா அங்கிள் உனக்கு வணக்கம் சொல்றாங்க. வணக்கம் அங்கிள் சொல்லு. சோபா இங்க பாரு, வணக்கம் அங்கிள் சொல்லு.
ஆ
அங்க ஒரு அங்கிள் சோபன் வணக்கம் சொல்றாங்க.
வணக்கம் சார்.
வேகமா சொல்லு.
வணக்கம் சார்.
அவங்க ஃபுல் கட்டுவதை சத்தியமா நான் இப்பதானே சாமியை கும்பிட்டோம்னா பாருங்க, இன்னும் நாங்க சாப்பிட ஆரம்பிக்கல, இப்பதான் சாமி கும்பிட்டு முடிச்சிருக்கேன்னா. இந்த அவர் வந்துட்டாரு, அவருக்காக வெயிட்டிங்க. வாங்க தங்கச்சி அப்படிங்கிறாங்க தங்கையம்மா. உதய தம்பி ஹாய் தங்கையம்மா சாப்பிட்டாங்கன்னா யாசன்னா யாசின் சொன்னு துதிக்கிறாங்க. உதய தம்பி அப்பனே பெருமாளே என்னை மட்டும் அட கடவுளே பெருமாளை எல்லாத்தையும் காப்பாத்துங்க. இங்க பாருங்க சாப்பாடு அப்படி அப்படியே வச்சிருக்கேன் பாருங்கண்ணா, அப்படி அப்படியே இருக்குங்க பாருங்க. என்ன சாப்பிடல நானும் இனிமேல் இனிமேல் இனிதான் சொன்னேன். அப்படியா? இங்க பாருங்க எல்லாமே வச்சு கேசரி தான் நான் சாப்பிடணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. கேசரி இதுல பைனாப்பிள் போட்டிருந்தா செம்மையா இருந்திருக்கும்.
கேஸ் இருக்காமா? ஒரு ரூபாய், ஒரு ரூபாய், மூணு ரூபாய்க்காமா?
வாங்க எல்லாருமே கேசரி சாப்பிடுங்க. சோபன் நான் எடுத்து அவன் வாங்கிட்டு போயிட்டான். ஆமா உதயண்ணா இருங்க வாரேன், வாங்க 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 அப்படியே எல்லாருமே சாமி கும்பிடுங்க.
ம் அப்படியே இருக்குமா. ஐயோ அக்கா my favourite அக்கா. அப்படியா? ஐயோ வாய் எச்சூர். வாங்க வாங்க, எல்லாத்துக்கும் ஒரு நாளைக்கு உண்டு. அருணனா வண அருணண்ணா வணக்கம் வணக்கம் வருக. அருணண்ணாவோட ஐடி காணோம் எனக்கு. எங்க இருக்கு அருணண்ணாவோட ஐடி? அருணண்ணா வணக்கம் வருக வருக. ஐயோ யாரோ வெடிய போடுறாங்களே. அருணண்ணாவோட ஐடி எனக்கு காமிக்கல. உதயண்ணா ஹைஃபை. எனக்கு தெரியல அருணண்ணாவோட ஐடியா. ம் எடுங்க அப்படியே அடுத்து வா. இனிதான் வரும் அக்கா. ஆட கடவுளே, நான் யோசிக்கிறேன் என்ன தம்பி. ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ண, அதுக்காக தான் உட்காந்துருக்கேன். நானே சரி என்னடா ஐடி தெரியலையோன்ட்டு யோசிக்கிறேன். கொஞ்ச நேரத்துல எனக்கு குழப்பி விட்டீங்களே. தங்கையம்மா நீங்க என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? ஆஹ் உதய தம்பி நீங்க சாப்பிட்டீங்களா? யாஸ்மினா உங்க வீட்டுல எல்லாம் என்ன ஸ்பெஷல்? நான் கொஞ்ச நேரத்துல யோசிக்கிறேன், ஐயோ ஐடி காணாமே கண்ணுக்கு அப்படின்னு. காலையில் சோபா சிஸ்டர் லைவ் இதே வேலை தான் பண்ணேன். அப்படியா? நான் ரோஸ் சிஸ்டர் லைவ்ல காலைல லேட்டா வந்தேன், அதனால தெரியல. நீங்க அங்க பண்ண வேலை எனக்கு தெரியல. தெரிஞ்சிருந்தா நான் உஷாரா இருப்பேன். உங்கள் பேர் போட்டு. அப்படியா? ஐயோ ஐயோ, குணாபுரம் ஆளக்காடா சாப்பிட்டுட்டு இருப்பாரு என்னன்னு தெரியலையே. நான் காலைல தான் சமையல் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப நேரம் உள்ள நிக்க முடியல என்னால. சரி சமைக்கணும் அப்படின்ட்டு ஓடி வந்துட்டேன். தங்கம்மா நீங்க என்ன சாப்பிட்டீங்க? குட்டி பாப்பா என்ன பண்றாங்க? ஒரே புகை மூட்டமா இருக்குப்பா.
ஃபேன் போடு.
என்ன விளக்கு
அது எரியும் அணையுமா?
அணையாது. ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். சூப்பர் சமையல் ரொம்ப முக்கியம் அக்கா. ஆமா, இது சமை நான் வந்து விரதத்துக்கு பண்றதுனால உப்பு கிப்பு எதுவுமே பார்க்காம தான் பண்ணவோமா. அப்ப நம்ம அதுல கான்சன்ட்ரேஷன் பண்ணோம்னா ஏதாச்சும் ஒண்ணு சொதப்பி வச்சிருவோம் அப்படின்ட்டு நான் சரி ஓகே வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு ஒடியான்ட்டேன். இங்கே நல்ல மழை இருக்காங்க. ஆமா, நேத்து நைட்ல இருந்து காலைல வரைக்கும் பயங்கர மழை. இப்ப வெயில் அடிக்குது. இப்ப மழை இல்லை, இப்ப வெயில். காலையில கூட ஒரு எட்டு மணி வரைக்குமே மழை பெஞ்சிட்டு தான் இருந்துச்சு. எங்க வீட்டு இதான் என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸ் சாமி கும்பிட்டதுனால எல்லா ஸ்க்ரீன்லாம் ஒதுக்கி வச்சிருக்கிறேன். வரவங்க வரலாம், கதவு திறந்து தான் இருக்கு. வரவங்க வந்துகிட்டே இருக்கலாம்.
அக்கா இருங்க வரேன். ஒருத்தர் டவுட் கேட்காங்க. ஓகே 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 போயிட்டாங்க போயிட்டாங்க. சமையல்லாம் ஆ பண்ணியாச்சா? எப்படி இருக்கீங்க பெரிய உள்ளமே? ம் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நம்மளுடைய நேரலைக்கு முதல் முறையா வந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி. Thank you so much. Welcome, வாருங்கள். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
அது சோஃபால போடு.
இல்ல இல்ல தான் அப்படியே சாமி விட்டு வச்சுட்டேன். நிலவை பிடித்தே.
அது சோஃபா போடுறேன்.
எதப்பா?
அது
சரி விடுங்க, நான் எடுத்துக்கிறேன்.
நான் தனியாக போடு.
Mama அலையில.
சரி, எல்லா வேலையெல்லாம் இருக்கு, வாங்க உட்கார், கொண்டு வாங்க. ம் சோபா. ஆ இந்த இது வச்சு பேசாத. சோபா வாங்க உட்காருங்க. அப்புறம் பாரு சாப்பிடுவாங்க.
எல்லாருமே எல்லாரும்
ஆ ஆ இருந்தாலும் எனக்கு தண்ணி தெரியுங்க.
என்னப்பா என்னாரு?
நமக்கு அப்புறம் பாரு வா
உட்காரு உட்காரா சுபா சுபா போன போன வாங்க போன் வாங்க.
யா.
அப்புறம் வா சோபாமா, அப்புறம் கூப்பிடுறல, கூப்பிடும் போது வரணும்.
போன் வாங்க.
என்ன பழக்கம் பழகுறீங்க?
ஏய் போன் கொடு.
போங்க.
ம்
சாப்பிட சாப்பிட இல்லையா? போன கொடு. நான் வேற சார்
வாங்க வாங்க எல்லாரும். ஒரு ஆள் சாமி ஆட போகுது.
சாப்பிட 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 சாப்பிட
ஆமா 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 தம்பி, சாமி ஆட போறேன். வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. உதயா தம்பி ஒரு டூ மினிட்ஸ்யா, அதோட வரவங்கள்ட்ட பேசியா? ஒரு டூ மினிட்ஸ் வரவங்கள்ட்ட பேசுறீங்களா? ஒரு டூ டூ மினிட்ஸ்.
தண்ணி கீழே ஊத்தாத.
தண்ணி கம்மியா சொல்லுமா?
ஆமா,
அடுத்து ஏன் சொல்லிட்டு தேவின்னு இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இது.
நான் ஒய்ஃபை பண்ணுமா?
தண்ணிக்கு ஐயோ அது இதுல இருக்கே. டாடி பண்ணிட்டு வா, அவர் மொபைல பண்ணு வா,
நான் போல பண்ண முடியாதுமா.
பண்ணுவாரு வா.
போவாங்க. என்னது
ஆன் பண்ணிட்டியா? ஆன் பண்ணிட்டியா?
என்னது?
ஒய்ஃபை.
ஓகேக்கா, நான் பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றியா.
ஓகே.
Thank you so மச்யா, தேங்க்யூயா. மோசஸ் சகோ வணக்கம், வருக வருகங்கிறாங்க நம்ம தம்பி. எங்கப்பா போயாச்சு? யாருங்க? நான் அதான் பாருயா, எல்லாரும் ஓடிட்டாங்கயா. வரட்டும் வரட்டும் பேசிக்க. இப்போ ஓகேவா? குழம்புல உப்பு இருக்கா? கூட்டுல உப்பு இருக்கான்னு பாருங்க.
என்ன
போதுமா? போதும். இந்தா. ம் இந்தாம்மா. வாங்க நண்பர்களே, லைக் கமெண்ட் போடுங்க. ஆ எல்லாம் ஓடிட்டாங்க. என்னோட காயத்துல
தயிர்ல
என்ன ஆச்சு? நெட்டு வர மாட்டேங்குது. இன்னும். ஓகே. வேணாம் வேணாம்.
என்ன கேட்டீங்க? சரி தம்பி, நான் நான் கட் பண்ணிட்டு தம்பி நான் கட் பண்ணி சாப்பிட்டு அப்புறமா லைவ் போ நாலு மணிக்கு போட்டுமா? நாலு மணிக்கு போடவா? சாப்பிட்டு போடவா? யாரும் இல்லை, நம்ம நாலு மணிக்கு போடலாமா? ஏன்னா நான் நாலு மணிக்கு தான் லைவ் போடுவேன்ட்டு யாரையும் காணான்னு நினைக்கிறேன். சொல்லுங்க கதை. நாலு மணிக்கு லைவ் போடவா? கட் பண்ணி விடுறேன். Okay, thank you so much yeah. Thanks யா, ரொம்ப நன்றியா இருந்ததுக்கு. Thank you. Like வந்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much. Tamil comment போடுற ஆளே காணா, இதுல வேற ஹிந்தி வேற தேவையா? ஏங்க ஏன் அப்படி பண்றீங்க? மங்கிஸ்தான் கிங்கிஸ்தான் பாகிஸ்தான் பாயாசான் போயிட்டு வாங்க. நானே எடிட் பண்றேன். சரியா, ஓகே ஓகே, பாயா பாயா, தேங்க்யூயா. நாலு மணிக்கு நாலு டு நாலே காலுக்குள்ள போடுறேன் வாங்க. பாய் பாய்.